Hello friends, welcome back Siddharvaakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பயங்கரமான அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் பதினாலாம் தேதிக்கு நடக்க போகுது. அந்த அதிசயத்தினால இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை தலையெழுத்து மாறப்போகுது. ஸோ கெட்டது நடந்துட்டு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நல்லது நடந்துட்டு இருக்கிறவங்க வாழ்க்கையில் நல்லதுக்கு மேலே நல்லது நடக்கும், இல்லைனா ஒரு சில ஆபத்து வரும். ஸோ என்ன அதிசயம் நடக்க போகுது, அந்த அதிசயம் எந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தலையெழுத்தை மாற்றும் அப்படிங்கிற ரகசிய தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். அதாவது ஜூன் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதத்திய யோகமானது உருவாக போகுதுங்க. இந்த யோகமானது பயங்கரமான மாற்றம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிடைக்க செய்யும். இந்த யோகம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஆனால் கிடைச்சதுன்னா இந்த யோகத்துடைய பலன் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தை மாற்றும். அந்த மாற்றக்கூடியதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த புதத்திய யோக பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேச ராசியிலேருந்து கும்ப ராசி வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கெல்லாம் தகவல்கள் வேணும்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் வந்து நம்ம மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ மீன ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசிக்கு புதத்திய யோகத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த புதத்திய யோகத்தினால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சி ஏற்படும். அட் the same time இந்த புதத்திய யோகம் உருவாகிறதுக்கு மெயின் காரணமே இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய பல கிரக பயிற்சிகள் தான். அதுவும் மெயினாக ஆட்சி பெற்று அமரக்கூடிய இரண்டு முக்கிய கிரகங்கள் தான் அதற்கு காரணம். ஸோ அதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து புட்டு புட்டு நான் வைக்க போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனை ஒட்டியே எப்பொழுதுமே புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். சூரியனுடைய பயிற்சிக்கு சில நாட்களுக்கு முன்போ அல்லது பின்போ புதனுடைய பயிற்சி நடக்கும். இது வழக்கம் போல் எல்லா மாதங்களிலும் நடக்கிறத காட்டிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் நடக்கக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய பயிற்சிகள் மிக மிக முக்கியமானவ. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிகம் பலம் பெற்று ஆட்சியாக அமரக்கூடிய அமைப்பு ஜூன் மாத கிரக பயிற்சியில் ஏற்படுது. அதுவும் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிக்கு எப்போது பயிற்சி ஆகிறது என்பதை எல்லாமே பார்க்க போகிறோம். ஏன்னா இதனால தானே புதத்திய யோகமே உருவாகுது. அதனால் அதெல்லாம் என்னென்னங்கிறத முதல்ல டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமே நவக்கிரகங்களில் மூன்று அல்லது நான்கு கிரகமாவது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சரிக்கும். இதில் குறிப்பாக சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். சூரியனுடைய இந்த மாதாந்திர பயிற்சி தான் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தமிழ் மாத பரப்பையே குறிக்கும். சூரியனை ஒட்டி தான் எப்பொழுதுமே புதன் சஞ்சாரம் செய்வார். சூரியன் பயிற்சிக்கு சில நாட்கள் முன்போ அல்லது பின்போ புதன் பயிற்சி நடக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜூன் பதினாலாம் தேதி புதன் பயிற்சியும் ஜூன் பதினைந்தாம் தேதி சூரிய பயிற்சியும் நடக்க போகுது.
இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல பயிற்சினால புதத்திய யோகம் உருவாயிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த புதத்திய யோகத்துக்கு ஒன் ஆஃப் the ஒரு பயிற்சினா அது செவ்வாய் பயிற்சி என்று சொல்லலாம். அதாவது செவ்வாய் பயிற்சியும் இந்த புதத்திய யோகத்துக்கு காரணம் என்று சொல்லலாம். ஸோ செவ்வாய் பயிற்சியை பற்றி சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் நடந்த மிக முக்கியமான பயிற்சிகளில் ஒன்று செவ்வாய் பயிற்சிங்க. கடந்த சில மாதங்களாகவே பகை கிரகங்களோடு சஞ்சரித்து வந்த செவ்வாய் அதிலிருந்து விலகி தன்னுடைய ஆளும் வீடான மேசராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரித்திருக்கிறாரு. குறிப்பாக ராகுவிடமிருந்து விலகி மேசராசியில தனித்து செவ்வாய் ஆட்சியாக சஞ்சரித்திருக்கிறாரு. இது பல ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் மேசராசியில ஜூன் ஒன்றாம் தேதியே வந்து பயிற்சி ஆகிட்டாரு. இதுவும் வந்து புதத்திய யோகத்துக்கு ஒன் ஆஃப் the ஒரு பயிற்சி என்று சொல்லலாம். அதாவது கிரக பயிற்சி என்று சொல்லலாம். அடுத்து இந்த புதத்திய யோகத்துக்கு இன்னொரு ஒரு மெயின் காரணமே புதன் பயிற்சி தான். கரெக்டாக இந்த மாத கோள்கள்லேயே ஒரு மாதத்திற்கு குறைவான காலத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது புதன் தான். ஜூன் மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்றாரு. ரிஷப ராசியில புதன் பயிற்சி மூன்று ராஜயோகங்களை ஏற்படுத்துது. அதனால தான் இந்த புதத்திய யோகமும் கூட உருவாயிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அப்புறம் இந்த புதத்திய யோகத்துக்கு இன்னொரு கிரக பயிற்சியும் காரணம். அது என்னன்னா சுக்கிர பயிற்சிங்க. ஸோ சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசியில் ஆட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுவார். இது லட்சுமி நாராயண யோகத்தோடு புதத்திய யோகத்தையும் ஏற்படுத்துகிறது. இதுவும் புதத்திய யோகத்துக்கு மெயினான ஒரு கிரக பயிற்சியாக சொல்லப்படுது. அப்புறம் இந்த புதத்திய யோகத்துக்கு இன்னொரு ஒரு கிரக பயிற்சி காரணமாக இருக்குதுன்னா அது சூரிய பயிற்சி என்று சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பார். இது புதிய தமிழ் மாத பிறப்பை குறிக்கும். சூரியன் தற்பொழுது ரிஷப ராசியில சஞ்சரித்திருக்கிறது வைகாசி மாதம். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் புதனின் வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகும்போது ஆனி மாத பிறப்பை குறிக்கும். அப்போ ஆனி மாதத்துக்கும் புதத்திய யோகம் வரப்போகுது. அப்புறம் இந்த புதத்திய யோகத்துக்கு இன்னொரு ஒரு மெயின் கிரக பயிற்சி வந்து குரு பயிற்சி என்று சொல்லப்பட்டிருக்கு. மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றாம் தேதியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி நடந்து முடிந்தது. ரிஷபராசியில் குரு பகவானுடைய சஞ்சாரம் பல ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை வழங்கிட்டு இருக்கு. இருப்பினும் குரு பயிற்சி நடந்த இரண்டு நாட்கள்லேயே சூரியன் குருவோடு ரிஷப ராசியில சஞ்சரித்துட்டாரு. இது குரு அஸ்தாங்கமாக உருவாயிருந்தது. ஜூன் மாதம் குரு பயிற்சி இல்லை என்றாலும் கூட சூரியன் அடுத்த ராசிக்கு பிரவேசிக்கும் போது குருவனின் அஸ்தாங்கம் விலகி குரு முழுமையான சுப பலன்களை கொடுக்க போறாரு. ஸோ இந்த குரு பயிற்சியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதத்திய யோகத்துக்கு காரணம். ஸோ இப்படி இந்த புதத்திய யோகத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி பல கிரக பயிற்சிகள் காரணமாக இருக்குது. ஸோ இதனோட அடிப்படையில் தான் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த புதத்திய யோகத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மீன ராசிக்காரங்க உங்களுக்கான புதத்திய யோக பலனை தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த புதத்திய யோகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி எந்த ஒரு காரியத்தையும் முன்னின்று செய்ய ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு நிறைவேறும். அதாவது நீங்கள் முன்னின்று எந்த ஒரு காரியமும் செய்ய முடியும், எந்த ஒரு தடையும் தாமதமும் வராது.
நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தாலும் எந்த முடிவிலும் மாறாமல் இருந்தீங்கன்னாவே உங்களுக்காக கிடைக்க வேண்டிய எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த டைம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எல்லா முயற்சிகளுக்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் எந்த ஒரு முயற்சிகள் மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை நிறைய இருக்குது. அந்த நண்பர்களுடைய சேர்க்கையினால் உங்களுக்கு லைஃப்பில் உதவிகள்லாம் கிடைக்கும். பணவரவு கூட உங்களுக்கு அதிகரிக்கும். வீடு கட்டக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தொடர்ந்து அதனை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே சாதகமான பலனை கொடுக்கும். கையிருப்பெல்லாம் வந்து கூடும். இதுவரை இருந்த தொல்லைகள் எல்லாமே வந்து நீங்கும். நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு லாபம் உண்டாகும். மனதில் தைரியம் வந்து பிறக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால தான் இந்த புதத்திய யோகத்தில் மெயினாக வந்து உங்களுக்கு வாக்குவன்மை ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஆதாயத்தை பெற்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உயர்மட்ட பதவியில் உள்ளவர்களுடைய உதவி கிடைக்கும். அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. தொழில் வியாபாரத்தில் கூட சற்று நிதானமாக நடக்கணும். அப்போ தான் எதிர்பார்த்த லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகளும் கூடும். சரக்குகளை நீங்கள் வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி கவனித்து வாங்கணும், பாதுகாத்து வைக்கணும். இல்லைன்னா சரக்குகளில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரக்குகளில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக கூட கூடுதலாக பணியாற்ற வேண்டியது இருக்கும். அப்படி இருந்தாலும் பதவி உயர்வு கிடைக்காம போகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோவப்படாமல் நிதானமாக பேசுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறது உத்தியோகத்தில் விட்டுட்டு வீட்டில் வரும்போது வீட்டாளாக வாங்க. நிறைய அனுசரித்து இந்த புதத்தியோகத்தில் செல்லணும். அதுவும் சகோதரர்கள் வகையில் ரொம்ப செல்லணும். அப்போ தான் அவங்க வகையில் உதவிகள் கிடைப்பது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். விருது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிங்கன்னா மனம் ஓரளவு தெளிவடையும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக அதை யோசித்து செய்யுங்க. வாங்கினா காசு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். கடன் வாங்கி எதையும் வாங்காதீங்க. அதே போல் ஏதாவது பேசுகிறதா இருந்தால் நிதானமாக பேசி மற்றவங்களோட அனுசரித்து செல்லுங்க. அதுதான் காரிய வெற்றிக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை இந்த புதத்தியோகத்துக்கு பிறகு ஆலோசனை பண்ணுங்க. எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடாமல் விடாமுயற்சியோடு இருங்க. அப்போ தான் எல்லா காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சிலருக்கு நீங்கள் மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதே போல் வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய நிலைமையும் வரலாம். கடன் விவகாரங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கலாம். உபத்தொழில் தொடர்பான காரியங்களில் தாமதம் நடக்கும். அதனால் மெயின் காரியங்களை மட்டும் பாருங்கள். உபத்தொழிலில் வந்து இப்போ எதையும் வந்து கவனம் செலுத்தாதீங்க.
ஆக மொத்தம் இந்த ஒரு புதத்திய யோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் தப்பிக்கலாம். ஸோ இந்த பலனை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது நீங்கள் இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ அதனால் ஜூன் பதினாலுக்கு பிறகு இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா புதத்திய யோகனா என்ன, இந்த யோகத்தினால மீன ராசிக்காரங்களாக இருக்கக்கூடிய அவங்களும் இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.